மதுரையில் கஞ்சா போதையில் வாள், அரிவாளுடன் சென்று பொதுமக்களை மிரட்டி கார், பைக், கடைகளை உடைத்து ரகளையில் ஈடுபட்ட கும்பலை சேர்ந்த 5 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மதுரை மாநகர் அண்ணாநகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வண்டியூர், சௌராஷ்டிராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளிக்கிழமை இரவு கஞ்சா போதையில் சென்ற 10 பேர் கொண்ட கும்பல் கையில் வாள், அரிவாள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் சென்று கடைகளை அடித்து நொறுக்கியுள்ளனர். மேலும் சாலையில் சென்ற பொதுமக்களை ஆயுதங்களை காட்டி மிரட்டியதோடு சாலையோரம் நின்ற கார், பைக் உள்ளிட்ட வாகனங்களை கீழே தள்ளி உடைத்து வாகனங்களை அடித்து நொறுக்கியுள்ளனர். அந்த பகுதியில் உள்ள கடைகளை அடைக்க சொல்லி கடையில் இருந்தவர்களை மிரட்டியதோடு கடைகளை அடித்து உடைத்துள்ளனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக அண்ணாநகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி கேமராவின் அடிப்படையில் குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் கஞ்சா போதையில் கடைகள், கார் மற்றும் பைக் உள்ளிட்ட வாகனங்களை உடைத்து நொறுக்கிவிட்டு தப்பி ஓடிய நபர்களான ஹம்சாத் ஹுசைன், மருதுபாண்டி, லக்ஷ்மணன், அருண், சந்தோஷ் ஆகிய 5 பேரையும் அண்ணாநகர் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனிடையே கஞ்சா போதையில் பொதுமக்களை மிரட்டிய மேலும் 5 நபர்களை அண்ணாநகர் காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.